I P L twenty twenty ஃபோரில் முஸ்தபிசுர் ரஹ்மான் கொடுத்த ட்விஸ்ட், CSK டீமுக்காக ஆடப்போகும் ஷமார் ஜோசப். IPL சீரீஸ்லேருந்து பாதி மேட்சஸ்லேயே முஸ்தபிசுர் ரஹ்மான் போயிடுவார் அப்படின்றதுனால அவருக்கு பதிலாக நம்ம CSK டீம் ஷமார் ஜோசப்பை சைன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா பார்க்கப்படுது. இந்த வருஷத்தோட IPL கிரிக்கெட் சீரீஸ் ஆனது மார்ச் இருபத்தி ரெண்டில் ஸ்டார்ட் ஆகி மே இருபத்தி ஆறு வரைக்கும் நடக்க இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இப்போ நடந்துகிட்டு இருக்கிற இந்தியா மற்றும் இங்கிலாந்து டீம்ஸ்க்கு இடையிலான டெஸ்ட் சீரீஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லா பிளேயர்ஸுமே IPL சீரீஸில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காக தயாராக ஆரம்பிச்சிருவாங்க. அண்ட் இன்னொரு பக்கத்தில் டெஸ்ட் டீமில் இல்லாத பிளேயர்ஸ் எல்லாம் ஃபார்முக்கு வர்றதுக்காக ரஞ்சி டிராஃபியில் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. இதனால பிப்ரவரி லாஸ்ட் வீக்லேயே IPL ஃபீவர் ஃபேன்ஸ் மத்தியில் ஸ்டார்ட் ஆயிரும். போன சீசனில் CSK டீம் சாம்பியன்ஸ் பட்டத்தை வென்றதுனால ஃபர்ஸ்ட் மேட்ச் ஆனது சேப்பாக்கம் பிச்சில் வச்சு தான் நடக்க இருக்கு. இதனால இந்த ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே தோனி தலைமையிலான CSK டீமோட ஆட்டத்தை பார்க்கறதுக்காக ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே ஆவலாக காத்துட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கா, இப்போ CSK டீமுக்கு ஒரு புது சிக்கல் உருவாயிருக்கு. ரீசெண்டாக முடிவடைஞ்ச IPL மினி ஆக்ஷனில் CSK டீம் சார்பாக முஸ்தபிசுர் ரஹ்மான் ரெண்டு கோடி கொடுத்து வாங்கப்பட்டிருக்காரு. ஆனால் அவர் IPL சீரீஸில் ப்ளே பண்ணுறதுக்காக மே பதினோராம் தேதி வரைக்கும் தான் பங்களாதேஷ் டீம் அவருக்கு என்ஓசி கொடுத்துருக்காங்க. இதனால கடைசி கட்ட லீக் மேட்சஸ் மற்றும் பிளே ஆஃப் சுற்றுக்கு CSK டீம் மேனேஜ்மெண்ட் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரை சைன் பண்ண வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில IPL சீரீஸோட ரெண்டாவது பாதியில் ஹேசல்வுட் ப்ளே பண்ணுறதுக்காக தயாராக இருக்காரு. ஆல்ரெடி CSK டீமில் ஹேசல்வுட் ப்ளே பண்ணியிருக்கிறதுனால அவரை கூட சைன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. அண்ட் அதே மாதிரி ஆஸ்திரேலியன் பிச்சிலேயே போய் ஒரு சாதனையை படைச்ச யங் வெஸ்ட் இண்டீஸ் பிளேயரான சமர் ஜோசப்பையும் CSK டீம் சைன் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதா தெரியுது. வழக்கமாக நல்ல ஹைட்டாக இருக்கக்கூடிய ரபாடா மாதிரியான ஃபாஸ்ட் பவுலர்ஸை தான் CSK டீம் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அந்த வகையில் சமர் ஜோசப் கிட்ட இருக்கிற அந்த ஸ்பீடு மற்றும் யாக்கர் வீசுகிற அந்த திறமையை மனசில் வச்சு அவரை வாங்குறதுக்கு CSK டீம் முயற்சிக்கலாம். ஆனால் இவர் இந்த IPL ஆக்ஷனில் கலந்துக்கிட்ட அப்பவும் எந்த ஒரு டீமுமே இவரை வாங்குறதுக்கு முன் வரல அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், CSK டீமில் முஸ்தபிசுர் ரஹ்மானுக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரை எடுக்கணும் அப்படின்னா ஷமார் ஜோசப் ஆர் ஹேசல்வுட் இந்த ரெண்டு பேரில் யார் எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களோட ஒப்பீனியன்ஸை மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களும் வந்து சந்திக்கிறேன். Bye guys.